பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் திமுக சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன், அவர் பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அதிமுக சார்பாக நாராயணசாமி, அவரும் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். பாஜக சார்பா அமமுக கூட்டணி, அவரும் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். இவ்வாறு இருக்கையில் தேனியில் சுயேட்சையாக போட்டியிடும் பரமசிவன் என்கின்ற பந்தல் ராஜா வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். இவர் கப்பல் சின்னத்தில் தேனி மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பிள்ளைமார் சமூகம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலும் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய சமூகமாக பிள்ளைமார் சமூகம் இருக்கிறது. கணிசமாக நான்கிலிருந்து ஐந்து லட்ச வாக்காளர்களை கொண்ட சமூகமாக வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்திற்கென எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் அளிப்பது கிடையாது என்று சமீபத்திய பேட்டியில் தேனி மாவட்டத்தை சார்ந்த மாநில பொறுப்பாளர் தர்மா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மூன்று தொகுதிகளில் தங்களது வேட்பாளர்களை நிறுத்தினர். இரண்டு தொகுதியில் வேட்பாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டனர். இதில் பரமசிவன் என்கின்ற பந்தல் ராஜா வேட்புமனு ஏற்கப்பட்டு கப்பல் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவருக்கு யாதவர் மகாசபை ஆதரவு கொடுத்துள்ளது. அது மட்டுமின்றி தேனி மாவட்டத்தில் பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய சமூக சிந்தனை கொண்ட மக்கள், பொதுமக்கள் பெருமளவில் ஆதரவு கொடுக்கின்றனர். அது மட்டுமின்றி தேனி மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வெள்ளாளர் சமூகத்தின் வாக்குகளை இவர் பிரிப்பார் என்றும், இதன் காரணமாக டிடிவி தினகரனோ தங்க தமிழ்ச்செல்வனோ நாராயணசாமியோ தோல்வி பெற வாய்ப்புள்ளதென்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.